Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? ஒரு அழகிய வீடு. அந்த வீட்டின் பால்கனியிலே ஒரு கூண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூண்டிலே சில கிளிகளை அந்த வீட்டு எஜமாட்டி பராமரித்து வருகிறார்கள். நேரம் தவறாமல் அதற்கு பழங்களையும் உணவுகளையும் தண்ணீரையும் வைத்து அதை பராமரிக்கிறார்கள். கிளிகளும் மிகவும் மகிழ்ச்சியாய் அந்த கூண்டிலே இங்கும் அங்கும் தாவி தங்கள் குரலை எழுப்பியபடி வாழ்ந்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் அந்த வழியே ஒரு காகம் ஒன்று பறந்து வந்து சற்று இளைப்பாற அந்த பால்கனியிலே அமர்ந்தது. இதை கவனித்த கிளிகள் அந்த காகத்தை விரட்டியது. ஏய் அசிங்கமான காக்கா, இந்த பால்கனியிலே அமர்ந்து அசிங்கப்படுத்த வந்தியா? இங்கிருந்து பறந்து போ என்று சொல்லியது. இன்னொரு கிளி, ஏய் சிச்சி காக்கா, டேட்டி காக்கா, இங்கெல்லாம் உட்காராத, இந்த இடத்த அசிங்கப்படுத்தாத, என் எஜமாட்டி வந்தாங்கன்னா என்ன ஆகும் தெரியும்ல, கருப்பு காக்கா, இங்கிருந்து பறந்து போ என்று அதை மேலும் அதிகமாய் மிரட்டியது. இந்த கிளிகள் சத்தமிட்டு மிரட்டுவதை இந்த காகம் கவனித்து அமைதியாய் அந்த கிளிகள் பக்கமாய் திரும்பி பார்த்து சொன்னது, ஆம், நான் அசிங்கமான காக்கா தான், பார்ப்பதற்கு அழகா இல்லை தான், கருப்பான காக்கா தான், அதனால் தான் என்னவோ என்னை யாரும் கூண்டிலே அடைத்து வைப்பதில்லை. என் வாழ்க்கை மிகவும் சுதந்திரமாய் இருக்கிறது, சந்தோஷமாய் குடும்பத்தோடு வசிக்கிறேன், நான் மிகவும் சுதந்திரமானவள். ஆனால் நீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கிறீங்க, உங்களை பார்க்குற யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க, பிடிச்சு கூண்டுல போட்டுருவாங்க. நீ ஒரு சிறை பறவை, உன்னால் சுதந்திரமா பறக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அமைதியாய் அங்கிருந்து பறந்து போனதாம். பறந்து போகிற அந்த காகத்தின் வார்த்தைகள் எத்தனை உண்மை என்பதை இந்த கிளிகள் சிந்தித்ததாம். பாருங்க, வேதம் இத காரியத்தை குறித்து ஒரு அழகான வசனம் சொல்லுகிறது. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஆம், நீதிமொழிகள் 31:30 இப்படியாய் வசனம் சொல்லியிருக்கிறது. God bless you all.